இங்கே வேட்பாளர் இருக்கின்ற பொழுது உங்களிடம் ஓட்டுகள் கேட்கின்ற பொழுது ஊரின் அத்தனை நிகழ்ச்சிகளும் எல்லா பிரச்சனைகளும் நீங்கள் எங்களை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று சொல்லியிருந்தோம். அதை போலவே நாங்கள் நடந்து கொண்டிருக்கிறோம். எங்கள் இருவரை போலவும் நம்முடைய மாண்புமிகு முபாரக் அவர்கள் நிச்சயமாக நம்முடைய அன்பை பெற்று உங்களுடைய வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றதற்கு பிறகு சிறப்பான நாடாளுமன்ற உறுப்பினராக இருப்பார் என்பதை உறுதி செய்வதற்காகத்தான் நானும் மாண்புமிகு திரு நத்தம் விஸ்வநாதன் அவர்கள் வந்து உங்களிடம் ஓட்டு கேட்கிறோம். அருமை தோழர்களே, கேஸ் விலை, பெட்ரோல் விலை அத்தனை ஏற்றிய மத்திய அரசாங்கம், மளிகை பொருள் விலைகள் மத்திய அத்தனை ஏற்றிய மாநில அரசு, இதனை கண்டித்து நல்ல சூழ்நிலை வருவதற்கு முபாரக் அவர்களுக்கு வெற்றி சின்னமான இரட்டை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று உங்கள் அத்தனை பேருடைய பாதங்களை தொட்டு வணங்கி கேட்டு மாண்புமிகு திரு நத்தம் விஸ்வநாதன் முன்னாள் அமைச்சர் அவர்களை.
இணைந்து இன்றைக்கு இந்த சுற்றுப்பயணத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நடைபெறும் பிரகாசமான திண்டுக்கல் சட்ட நாடாளுமன்ற தொகுதிக்கு பிரகாசமான எதிர்காலம் காத்திருக்கிறது என்பதை தெரிவித்து, அன்பிற்குரிய சகோதரர் பெரியவர்களே, வாக்காளர் பெருமக்களே, மறக்காமல் இரட்டை இலைக்கு வாக்களித்து இப்பொழுது மத்திய மாநில அரசுகள் தமிழ்நாட்டிற்கும் செய்திருக்கின்ற துரோகத்திற்கு நான் தமிழ்நாட்டிற்கு செய்து எந்த இந்தியாவிலே தமிழ் தமிழகத்தை புறணிக்க புறக்கணிக்கின்ற மத்திய ஆட்சியை ஆட்சிக்கு ஒரு படிப்பினை கொடுத்து.
மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் சின்னமாம் இரட்டையிலை சின்னத்தை வெற்றி பெற செய்ய வைக்க வேண்டியது நமது ஒவ்வொருவருடைய கடமை என்று சொல்லி உரையாற்றி அமர்ந்திருக்கிற திண்டுக்கல்லினுடைய இரண்டு அடையாளங்கள் பெருமதிப்பிற்குரிய முன்னாள் அமைச்சர் அப்பா திண்டுக்கல் ஐயா சீனிவாசன் அவர்களே, முன்னாள் அமைச்சர் அப்பா நத்தம் ஐயா அவர்களே, இந்த நிகழ்வை மிகச்சிறப்பாக ஒருங்கிணைத்திருக்கிற பெருமதிப்பிற்குரிய மக்களை வஞ்சித்து வருகிறது, பொய்யான வாக்குறுதிகள் கொடுத்து நம்மை ஏமாற்றி வருகிறது, கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் மீண்டும் மீண்டும் தேர்தலிலே சந்தித்து மீண்டும் மீண்டும் பொய்யான வாக்குறுதிகளை கொடுக்கிறார்கள் என்பதை பற்றி விலாவாரியாக எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். காலி குடங்களோடு இன்னைக்கு ஒரு நாலு குடம் தண்ணி கிடைக்காதா என்று எனது அருமை சகோதரிகள் ஏங்கி தண்ணீருக்காக அலைகிற காட்சிகளை பார்க்கிறோம். காலி குடங்களோடு மட்டுமல்ல, நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை ஏன் இதுவரை நிறைவேற்றவில்லை என்று கேட்டு தமிழ்நாட்டிலேயே ஒரு அமைச்சர் முற்றுகையிடப்பட்டிருக்கிறார். அவரது சொந்த தொகுதியிலே, அதிலும் ஆறு முறை முற்றுகையிடப்பட்டிருக்கிறார் பொதுமக்களால். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் மீண்டும் மீண்டும் எந்த முகத்தை வைத்துக் கொண்டு நீங்கள் எங்களிடத்திலே ஓட்டு கேட்க வருகிறீர்கள் என்று கேட்டு முற்றுகையிடப்பட்ட ஒரே தொகுதி ஐ பெரியசாமி அமைச்சர் அவர்களை முற்றுகையிட்ட தொகுதி இந்த ஆத்தூர் தொகுதியாகத்தான் இருக்கிறது. எனவே மக்களுக்கு சொல்வது ஒன்று செய்வது ஒன்றாக அடிப்படை தேவைகளை கூட நிறைவேற்றி கொடுக்காமல் ஒவ்வொரு தேர்தலுக்கும் புதிய புதிய வாக்குறுதிகளை கொடுத்துவிட்டு மக்களை ஏமாற்றி வருகிற இந்த நினைப்பிற்கு நாம் ஒரு பாடம் புகட்டிட வேண்டாமா? நாங்கள் எங்களது தலைகளிலே நீங்கள் மிளகாய் அரைக்க முடியாது என்பதை சொல்லி காட்டிட வேண்டாமா? எனவேதான் நடைபெற இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலிலே நமது எதிர்ப்புகளை, நமது ஆதங்கங்களை, நமது கோபங்களை எல்லாம் பதிவு செய்கிற விதத்தில் நாம் இரட்டை இலை சின்னத்திற்கு நம்முடைய வாக்குகளை அளிப்பதன் மூலமாக நாளைய நமது சந்ததிகளுக்கும் சேர்த்து ஒரு மாற்றத்தை நாம் உருவாக்கி காட்டிட வேண்டும் என்று நான் உங்களிடத்திலே கோரிக்கை விடுக்கிறேன். எனவே அன்பிற்கினிய அன்பு சொந்தங்களே, நடைபெறவிருக்கிற நாடாளுமன்ற மன்ற தேர்தலிலே உங்களது பொன்னான வாக்குகளை நீங்கள் இரட்டை இலை சின்னத்திற்கு மட்டுமே தர வேண்டும். இரட்டை இலை சின்னம் ஏழைகளின் சின்னம், இரட்டை இலை சின்னம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய சின்னம், இரட்டை இலை சின்னம் மாண்புமிகு அம்மா அவருடைய சின்னம், இரட்டை இலை சின்னம் அண்ணன் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவருடைய சின்னமாம். திண்டுக்கல்லினுடைய அடையாளமாக திகழ்கிற இரட்டை இலை சின்னத்திற்கு உங்களது பொன்னான வாக்குகளை தந்து அமோக வாக்கு வித்தியாசத்தில் என்னை வெற்றி பெற செய்து பாராளுமன்றத்திலே உங்களது குரலாக நான் அங்கே உரையாற்று உரையாற்றுவதற்கு நீங்கள் எனக்கு நீங்கள் உத்தரவிடுங்கள், அதற்காக நீங்கள் இரட்டை இலையில முத்திரையிடுங்கள் என்று உங்கள் அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி வாய்ப்பை தேடி தாருங்கள். வாக்காளர் பெருமக்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, மறந்து விட வேண்டாம். நம் பாராளுமன்றத்தில் ஒலிக்க நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் இரட்டை இலை சின்னம். புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களின் சின்னம் இரட்டை இலை சின்னம். மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் அருளாசியுடனும் புரட்சி தமிழர் நாளைய முதல்வர் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி.